ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டோம். அதனால தான் இப்போக்குள்ளே வீடியோ போட முடியல. மறுபடி ஆர்டர்ஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம வந்து ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சுட்டோம். இதுக்கு நம்ம ஸ்டிக்கர் போட்டு பேக்கிங் மட்டும் இப்போ பண்ணிடலாம்.
நம்ம வந்து புதுசாக வந்து 2 ஃப்ளேவர் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அது என்னென்னா முருங்கைக்கீரை இட்லி தோசை பொடியும், அப்புறம் பாலக்கில் இட்லி தோசை பொடி, பருப்பு பொடி, இது ரெண்டும் வந்து இப்போ நம்ம புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ கிஃப்ட்ஸும் உண்டு. கண்டிப்பாக நம்ம ஏதாச்சும் ஒரு இது வந்து பேக்கிங்கில் உள்ள போட்டு தான் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நான் நிறைய வீடியோஸில் வந்து கிஃப்ட்டு, சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு இந்த மாதிரி வந்து நிறைய நம்ம வந்து போடுறோம். வீடியோ பார்த்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த ஆர்டர் வந்து எங்கேருந்து வந்திருக்குன்னா தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கு.
எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர்காண்டி தான் எல்லாமே நம்ம பண்ணுறது.
இந்த சிஸ்டர் வந்து முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டாங்க.
எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம சைட்லேருந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இனிமேல் அப்படி நடக்காமல் பார்த்துக்கலாம். நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணவங்க எல்லாருக்குமே நம்ம ஒரு வந்து சின்ன கிஃப்ட் பண்ணுறோம், கிஃப்ட் கொடுக்குறோம். தெரியுதா? அதையும் உள்ள வச்சிடலாம்.
இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. ஹாய்னு மெசேஜ் பண்ணுற நபரில் வந்து ஒருத்தங்களை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு நம்ம வந்து சென்ட் பண்ணலாம். சரிங்களா?
இந்த சிஸ்டர் வந்து நம்மக்கிட்ட வந்து இன்னும் ரெண்டு வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. என்னென்னா முருங்கைக்கீரை பவுடரும் பாலக் பவுடரும் அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால செகண்ட் டைம் நம்மகிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது இன்னும் வர்ற அப்டேட்டில் நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.